எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட நூறாவது நாள். வழக்கம் போல் காலையில் முனைகள் மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூமுக்கு வந்துட்டாங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி காலையிலேயே சுண்டல்லாம் வச்சு சக்கரை பொங்கல் செஞ்சு நெய்வேத்தியமாக எடுத்து வச்சுருக்கேன். பழங்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தத்துக்கு விளக்கு புதுசாக வாங்கி இன்றைக்கி ஏற்றினேன். அதுக்கப்புறம் நாச்சியார் கோயில் விளக்கு குத்து விளக்கு இன்றைக்கி இன்றைக்கி தாங்க புதுசாக முதல் முதல்ல இன்றைக்கி ஏற்றுறேன். இப்படி சிறப்பாக எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி நகுஷன் பெற்ற இந்திர பதவி பற்றி சில வரிகள். இந்திரன் பராசக்தியோட அருளால் விருத்திகாசுரனை கொன்று விட்டான். அப்படின்னாலும் மனம் மகிழ்ச்சி கொள்ளவே இல்லை. ஏற்கனவே திரிசிரனை தவம் புரிஞ்ச நிலையிலேயே கொன்னது, இப்போது நண்பனைப் போல பழகி வஞ்சித்து கொன்றது அவனை நிம்மதியாகவே இருக்க விடலை. விருத்திகாசுரனோட மரணத்திற்கு உதவிய முனிவர்கள் கூட தர்மத்திற்கு புறம்பாக அவன் மனதை கெடுத்து வஞ்சகத்தால் துணை போனோமே அப்படின்னு சொல்லி வருந்துறாங்க. இந்திரனை தன் மகன் கொன்று விடுவான் என்ற நம்பிக்கையோடு இருந்த துவஷ்ட பிரஜாதிபதிக்கு அதிர்ச்சியாக இருக்கு. தன் மகனோட உறவாடி துரோகம் புரிந்த இந்திரன் மீது கட்டுக்கடங்காத கோபம் கொண்டு, இந்திரா வஞ்சகனே, என்னுடைய இரண்டு மகன்களையும் அநியாயமாக கொன்றவனே, நீ அதற்கேற்ற பலனை அடைவாய், உனக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சு அலைய கடவாய் அப்படின்னு சாபத்தை விட்டுட்டு நிம்மதி இழந்து மேருமலை சாரல்ல தவம் புரிய சென்று விட்டான். துவஷ்டாவின் சாபம் வீண் போகலை, உடனே பலிக்குது. இந்திரன் தேஜஸ் இழந்து அனைவராலும் இகழப்படுறான். தேவர்கள் கூட அவனை உதாசீனப்படுத்துகிறாங்க. அதனால தேவத்தொல் தேவலோகத்தில் இருக்க விரும்பாது மானச தடாகத்திற்கு சென்று அதில் இருக்கிற தாமரை தண்டினுள் புகுந்து புழுவை போல நீருக்குள்ளேயே பல காலம் வாழ்ந்து வரான். தேவர்கள் இந்திரனை காணாம பல இடங்களிலும் தேடுறாங்க, கிடைக்கல. இந்திரன் இல்லாததால தேவலோகமே ஸ்தம்பித்து இருக்கு. எதுவும் பருவத்தோடு நடைபெறலை, மழை தவறுது, விளைச்சல் இல்லை. அதனால தேவர்களும் முனிவர்களும் யாரை இந்திரனாக நியமிப்பது என்று கலந்து ஆலோசிக்கிறாங்க. அப்ப நகுஷன் என்பவன் அஸ்வமேத யாகத்தை புரிஞ்சு சக்கரவர்த்தியாய் இருக்கிறான். அவன் தர்மசீலன் கூட. அதனால அவனையே இந்திரனாக நியமிக்கலாம் அப்படின்னு நியமிக்கிறாங்க. நகுஷன் பூலோகத்துல மன்னனாக இருந்த வரைக்கும் நல்லவனாக ஒழுக்கசீலனாக இருக்கான். இந்திர பதவி அவனுக்கு கிடைத்த உடனே அவன் காம வேட்கை மிகுந்தவனாக தேவ கன்னிகைகளோட கூடி குழாவி வரான். அவன் இந்திரனோட அழகை பற்றி கேள்வியுற்று அவளையும் தன்னுடைய மனைவியாக்கி கொள்ள விரும்புகிறான். அதனால தேவர்களை அழைத்து, தேவர்களே, நீங்கள் இந்திரன் இல்லாததால் அந்த பதவியை எனக்கு அளிச்சிங்க, அதே போல் இந்திராணியையும் எனக்கு சொந்தமாக்குங்க, உடனே சென்று அவங்கள அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு ஆணையிடுறான். தேவர்களால் மறுத்து சொல்லவே முடியல. இந்திராணிகிட்ட சென்று நடந்ததை சொல்கிறாங்க. அவள் பதறா, நகுஷனால் கற்புக்கு பங்கம் ஏற்பட்டு விடுமோன்னு அஞ்சி பயப்படுறா. உடனே தேவகுரு பிரகஸ்பதிகிட்ட போய் தஞ்சம் புகுறா. அதை அறிந்த நகுஷன் தேவகுரு மீது பாயிறான். எனக்கு தடையாக பிரகஸ்பதியா? தேவர்களே, அந்த பிரகஸ்பதியை நான் கொன்று இந்திராணியை அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு கோபத்தில் பேசுகிறான். தேவர்கள் அவன்கிட்ட, தேவேந்திரா, தேவகுரு தன்னை நாடியவருக்கு அடைக்கலம் தந்திருக்காரு, அவர் மீது குற்றம் எதுவுமே இல்லை. இந்திராணி கற்புக்கரசி, அதனால பிறர் மனை மனைவியான அவளை தாங்கள் விரும்புவது நல்லதே இல்லை. தேவலோகத்தில் எத்தனையோ கன்னிகைகள் இருக்காங்க, அதனால இந்திராணியை மறந்து விடுங்கன்னு உபதேசம் பண்ணுறாங்க. அதை கேட்ட நகுஷன் ஏளனமாக சிரிக்கிறான். தேவர்களை, இந்திராணி பிறர் மனைவி வேண்டாம் என்று எனக்கு உபதேசம் செய்கிறீங்க, இந்த உபதேசம் இந்திரனுக்கு கிடையாதா? அவன் பிறர் மனைவி மீது ஆசை வைக்கலையா? அனுபவிக்காதவனா? அகல்யை யார்? கௌதமரின் மனைவிதானே, அவள் மீது இந்திரன் மோகம் கொண்டு போகவில்லையா? அப்போது அவனை தடுத்து நீங்கள் நிறுத்தவில்லையா அப்படின்னு இப்படிலாம் கேட்குறான். உடனே நீங்கள் எப்படியாவது இந்திராணியை இங்கே அழைச்சிட்டு வாங்க, இல்லை என்றால் பல விபரீதங்கள் ஏற்பட்டுவிடும் அப்படின்னு எச்சரிக்கிறான். தேவர்கள் வேற வழி இல்லாமல் பிரகஸ்பதி கிட்ட போய் என்ன அனுப்பும்படி கேட்குறாங்க. பிரகஸ்பதி, தேவர்களே, தன்னுடைய கற்புக்கு பங்கம் நேரும் என்பதால அவங்க என்னை அணுகுனாங்க, நான் தஞ்சம் அளிச்சிருக்கேன். நகுஷன் இந்திராணியை அடைய எண்ணுவது தவறு. அப்படி அடைய நேர்ந்தாலும் இதனால் அவனுக்கு பாவமே நேரும், அதனால் நான் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்படியும் தேவர்கள் விடுவதாகவே இல்லை. தேவகுருவே, இந்திராணி வரவில்லை என்றால் பலாத்காரத்தில் ஈடுபடுவான், அதனால மேலும் விபரீதங்கள் ஏற்படும், அதனால இதற்கு வேறு ஏதேனும் உபாயம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர்கள் கூறியதில் உண்மை இருக்கு. அதை உணர்ந்த பிரகஸ்பதி இந்திராணிட்ட, சசி, நீ நகுஷனிடம் செல், அவனிடம் இதமாக பேசி காலத்தை கடத்தி வா, அதற்குள் நாங்கள் எப்படி இந்திரனை தேடி கண்டுபிடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. நகுஷன் மகிழ்ச்சியோட இந்திராணியை காண செல்றான். அவங்க அழகில மயங்கி, இந்திராணி என்னை கண்டு ஏன் பயப்படுற? நான் உன்னை எப்போதும் நல்லபடியா வச்சிருப்பேன், இந்திரனை போன்று பயந்து விட்டுட்டு போக மாட்டேன், என் அருகில் வான்னு நெருங்குறான். அதற்குள் இந்திராணி, சற்று பொறு தேவேந்திரா, உனக்கு என் மீது உண்மையில ஆசை இருக்கும்னா நான் சொல்வதற்கு நீ சம்மதிக்கணும் அப்படின்றா. நீ என்னை மணப்பதாக கூறினாலே போதும், நீ கூறும் எதற்கும் நான் சம்மதிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். இந்திராணி, நான் இதற்கு முன் இருந்த இந்திரனின் மனைவி, அவன் இருக்கிறானா இல்லையா என்று எதுவும் அறியாத நிலையில உன்னை விரும்புவது எப்படி? அதனால நீ எனக்கு அனுமதி கொடுத்தால் தானே சென்று அவனை பற்றி அறிந்து வந்த பிறகு உன்னை நான் என்னுடைய கணவனாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் கூறியது நகுஷனுக்கு நியாயமாக தெரிஞ்சதால அனுமதி கொடுக்குறான். அதன்பின் சசி தேவர்களையும் அழைச்சிக்கிட்டு வகி வைகுந்தம் சென்று மகாவிஷ்ணுட்ட தன் நிலையை எடுத்து சொல்கிறாங்க. உதவுமாறு வேண்டாங்க. தேவர்களும் தங்கள் இந்திரன் திரும்ப வருமாறு உதவ கேட்டுக்கிறாங்க. மகாவிஷ்ணு தேவர்களை பராசக்தியை வேண்டி அவள் அருளை பெற்றால் எல்லா நலன்களும் அடையலாம். இந்திராணி தேவியை பூஜித்து வரணும். தேவர்களும் தேவியை முன்னிட்டு ஒரு அஸ்வமேத யாகத்தை செய்யணும். இதனால் தேவியின் கருணையால இந்திரனின் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். விரைவில் இந்திரன் தேவலோகம் வருவான், நகுஷனும் தேவியின் அருளால நாசமாவான் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அவ்வாறே இந்திராணி தேவர்களை கொண்டு அஸ்வமேத யாகத்தை செஞ்சு முடிக்கிறாங்க. பின் தேவர்கள் தங்கள் குரு பிரகஸ்பதிகிட்ட இந்திரன் இருக்குமிடத்தை அடையிறாங்க. அவனை பிடித்திருந்த பிரம்மகத்தி தோஷத்தை மரங்கள், மலைகள், பூமி, நதிகள் மற்றும் பெண்களுக்குமாக பகிர்ந்து அளித்து விட்டு இந்திரனை தூய தூய்மையாக வைக்கிறாங்க. இந்திராலும் இந்திரன் தேவலோகம் செல்ல அஞ்சுறான். நகுஷன் ஒளியும் வரை மறைந்திருப்பது நல்லது என்று மானச தடாகத்திலேயே முன்பிருந்த நிலையிலேயே இருக்கான், மறைஞ்சி இருக்கான். தேவர்கள் இந்திரன் பிரம்மகத்தி தோஷம் நீக்கப்பட்டதையும் நகுஷனுக்கு பயந்து பதுங்கி இருப்பதையும் இந்திராணிகிட்ட சொல்றாங்க. தேவி, இப்போது செய்து வரும் தேவி பூஜையை பூர்த்தி செய்யுங்கள். தேவியின் அருளால் நகுஷன் பதவியிலிருந்து நீங்குவான், மீண்டும் இந்திரன் பதவி ஏற்பான் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வாறே இந்திராணி பராசக்தியை உள்ளன்போடு வழிபட்டு வராங்க. அவளுடைய வழிபாட்டில் மகிழ்ந்த தேவி திரிலோக சுந்தரியா அன்ன வாகனத்துல காட்சி கொடுத்து, சசியை உன் வழிபாட்டிற்கு மகிழ்ந்தோம், உனக்கு என்ன வர வேணும்னு கேட்குறாங்க. தேவியை வணங்கி லோகமாதா, நகுஷனால் ஏற்பட்டுள்ள தொல்லை நீங்கி அவன் பதவியிலிருந்து நீங்க வேணும், என்னுடைய கணவர் மீண்டும் அடையும் பாக்கியத்தை அளிக்கணும் அப்படின்னு வென்றா. தேவி இந்திராணி, உன் தாதியுடன் மானச தடாகத்திற்கு சென்றால் உன் நாயகனை காணலாம். இன்னும் சில நாட்கள்ல நகுஷனை பதவியிலிருந்து கீழே தள்ளிவிடப் போகிறேன். அதன் பிறகு முன்போல உன் கணவனோடு சுகமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்திராணி திரிலோக சுந்தரியை வணங்கி வழிபட்டாள். பின் தன் தோழியோட மானச தடாகத்திற்கு சென்று தன் கணவனை பார்க்கிறா. இந்திராணி அவனிடம் தேவியின் அருளால பிரம்மஹத்தி தோஷம் நீக்கப்பட்டதையும் தான் வந்திருப்பதையும் கூறுறா. இந்திரனும் தேவியின் கருணையை அறிந்து மகிழ்றான். நகுஷன்ட்ட அனுபவித்த தொல்லை பற்றி கூறி புலம்புறா. இந்திரன் ஆறுதலாக, இதுவரை நாம் பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கோம், தேவியின் அருளால நமக்கு இனி நடக்க போவது எல்லாம் நல்லதாகவே இருக்கும். எந்த ஒரு பெண்ணும் தன் கற்பை தானே காப்பாற்றி கொள்ள வேண்டுமே தவிர மற்ற எவராலும் காப்பாற்றி தர இயலாது. அதனால் உன் கற்பை காப்பாற்றி கொள்ளும் ஆற்றல் உன்னிடம் மட்டுமே இருக்கிறது அப்படின்னு சொல்றான். இந்திராணி, அவன் என்னை பலவந்தப்படுத்தினால் நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. இந்திரன் யோசித்து, இந்திராணி, அவன் உன்னை பலவந்தப்படுத்தினா அவனிடம் நயமாக பேசி அவனை சப்த ரிஷிகள் சிவிகை தூக்கி வர அதில் உட்கார்ந்து வர சொல், அப்படி வந்தால் அவனை ஏற்பதாக கூறு அப்படின்னு சொல்றான். சசி, சுவாமி, அவன் கட்டளைக்கு யாரும் அடிபணிவார்கள், அவன் சப்த ரிஷிகள் சுமந்து வரும் பல்லக்கில் நிச்சயம் வந்துருவான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வரும்போது அவன் நாசமாவான், நீ கவலைப்படாதே, நான் கூறியது போல செய், அத்துடன் தேவியை இடைவிடாது பூஜித்து வா, நடப்பது எல்லாம் நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். ஒரு நாள் இந்திராணியை அடையும் நோக்கத்துல நகுஷன் வரான். அவனை கண்டதும் சசி, இந்திரா, நான் சொன்னது போல இதுவரை நடந்தது என்னை மகிழ்வித்தாய். தேவராஜனே, உனக்கு தேவர்கள் அனைவரும் அடங்கியவர்கள் தான், முனிவர்கள் கூட உன்னுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டவங்க தான். முன்னால் என் கணவன் இந்திரனுக்கு ஐராவதம் என்ற யானையும் உச்சைஸ்வரம் என்ற குதிரையும் வாகனங்கள், விஷ்ணுக்கு கருடன், சிவனுக்கு ரிஷபம், பிரம்மாவுக்கு அன்னம், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தத்தம் வாகனத்துல வருவாங்க. சப்த ரிஷிகள் சுமக்கும் சிவிகையில அமர்ந்து வருவதை நான் பெருமையாக கருதினேன். இதுவரை எந்த தேவரும் அந்த மாதிரி வந்ததே இல்லை. அதனால் உங்களுக்கு தனி மதிப்பும் மரியாதையும் உண்டாகும் அப்படின்னு சொல்றா. அவங்க கூறியதை கேட்டு நகுஷன் மகிழ்ச்சியால துள்றான். இந்திராணி, நீ கூறுவது முற்றிலும் உண்மை. சப்த ரிஷிகளே, என் சிவிகையை சும சுமக்கிறீர்கள் என்றால் நான் எனக்கு எத்தனை பெருமை உண்டாகும். அவ்வாறே நான் உன்னை காண வருகிறேன் என்று கூறிவிட்டு செல்றான். சப்த ரிஷிகளையும் அவைக்கு அழைத்து, சப்த ரிஷிகளே, நான் இந்திரனாக பதவி வகித்து இதுவரை இந்திரனை அடைய முடியாம தவிச்சு வரேன். இப்ப அவங்க நான் நீங்கள் சுமந்து வரும் சிவிகையில வந்தால என்னை கணவனாக ஏற்றுக்கொள்வதாக சொல்றாங்க. அதனால நீங்கள் எனக்காக சிவிகையை சுமந்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறான். அகஸ்தியர் முதலான சப்த ரிஷிகளுக்கு இந்திராணியின் நிலைமை நல்லாவே தெரியும். அதனால அவர்கள் மறுத்து கூறவே இல்லை. இப்ப எல்லாரும் சரின்னு சொல்லி அவ்வாறே நகுஷன் சிவிகையில அமர்ந்து சப்த ரிஷிகளும் சுமந்து கொண்டு வராங்க. அன்னை பராசக்தி இந்திராணி மீது கருணை கொண்டு வைக்கிறாங்க. அதனால் நகுஷனின் உள்ளத்துல காம வேட்கை ரொம்ப அதிகமாகுது. நகுஷனின் மனம் இந்திராணியிடம் விரைந்து செல்ல வேண்டுமென துடிக்குது. அதனால சப்தரிஷிகள் நிதானமாக நடந்து வராங்க. அதிலும் அகஸ்தியர் மற்றவர்களை காட்டிலும் உயரம் குறைந்தவர். அதனால் குறைநடை போட்டார். அதை கண்டு நகுஷன் கோபம் கொண்டு தன் கையில் இருந்த பிரம்பால அவரை அடித்து சர்ப்பு சர்ப்புன்னு விரட்டுறான். அதாவது விரைந்து போக கட்டளையிடுறான். அகஸ்திய முனிவருக்கு ஆத்திரம் பொங்குது. டேய், நீயா என்னை சர்ப்ப என்று விரட்டுகிறாய்? நீ அடர்ந்த காட்டில் அநேக ஆண்டு காலம் மலைப்பாம்பாக கிடப்பாயாகன்னு சாபம் கொடுக்கிறாரு. உடனே நகுஷன் தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டு சிவிகையிலிருந்து இறங்கி அகஸ்திய முனிவரை அறியாமல் பிழை செய்து விட்டேன், மன்னித்து விடுங்கள் அப்படின்னு வேண்டான். அகஸ்தியர் கோபம் தணிந்து, நகுஷா, நீ மலைப்பாம்பாக இருந்தாலும் மீண்டும் சொர்க்கம் வருவாய். தருமபுத்திரன் உன்னிடம் கேட்கும் சில கேள்விகளுக்கு நீ பதில் கூறும் காலம் வரும். அப்போது நீ சாபம் நீக்க பெறுவாய் அப்படின்னு சொல்றாரு. அந்த கணமே நகுஷன் மலைப்பாம்பாகி சொர்க்கத்துல இருந்து பூமியில விழுறான். அதன் பின் இந்திரன் சொர்க்கலோகம் சென்று பழையபடி இந்திராணியுடன் இந்திர பதவியையும் பெறான். இதுதாங்க கதை. பிடிச்சிருக்கா? இன்னையோட நூறாவது நாள் நல்லபடியாக பிரம்ம முகூர்த்த பூஜையை செஞ்சு முடிச்சிருக்கேங்க.